Life time Science நேயர்களுக்கு வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்கறது என்ன, வருகிற ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு துலாம் ராசிங்க. துலாம் ராசிக்கு கிரகங்கள் எந்த அளவுக்கு நன்மைகளை பயக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. துலாம் ராசி நேயர்கள் அனைவரும் சுகம் நலமே வரட்டும், வளமே பெறட்டும். புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுங்க. இப்போ உங்களுக்கு இந்த வருஷங்க, வருஷம் பிறக்கும் போதே தொழில் ஸ்தானாதிபதியான சந்திரன் பத்து குடையவன் எட்டில் உச்சமடைகிறார். பத்தாம் தேதி உச்சமடைஞ்சிருக்காருங்க. உங்களுக்கு இந்த வருஷத்துல பொதுவா சொல்ல போனாலே நீங்க ஏதாவது தொழில் பண்ணிட்டு இருந்தா நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். இது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டுங்க துலா ராசிக்கு. துலா ராசிக்கு தொழில நல்ல மாற்றம். இது வரைக்கும் நீங்க என்ன எப்படி பண்ணிட்டு இருந்தீங்களோ இனிமேல் இந்த வருஷத்துல இருந்து ஒரு ஸ்டெப்புக்கு மேலதாங்க உட்காந்து தொழில் தொழில் தாங்க ரொம்ப டஃப்பா இருக்கு. அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறுல சனி இருக்கிறதே மிகப்பெரிய யோகம், நல்ல பலன்களை வழங்கும். அஞ்சுல ராகு இருக்காருங்க. அஞ்சுல ராகு இருக்கிறதுனால குழந்தைங்களால கொஞ்சம் பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்குங்க. அது ஒரு பெரிய பிரச்சனைகளாக வராதுங்க. ஏன்னா குருவின் பார்வை இருக்குது ராகு, அதனால அதை பத்தியும் பிரச்சனை இல்லை. அதுக்கு அடுத்தபடியா அந்த ஆறுல ராக்குற ராகு உங்களுக்கு நன்மைகளை பண்றது போக ஜூன் மாசத்துக்கு மேல பத்துல குரு வந்து அந்த சனியையும் பார்க்க போறாரு. இன்னும் டபுள் மடங்கு தாங்க நல்ல யோகத்தை கொடுக்க போறாரு. தொழில்ல தொழிலே சரி, இப்ப நீங்க வீடு வாங்குறதா இருந்தாலும் சரி, இந்த வருஷத்துக்கு ஒண்ணுக்கு ரெண்டு வீடு வாங்கலாம் நீங்க. அந்த அளவுக்கு பணம் வருமானம் வரும். அதுக்கு அடுத்தபடியா கடனுக்கு இங்க வேலையே கிடையாது. ரொம்ப டாப்பா இருக்குது. பத்துல குரு உச்சமடைகிறார். மூணு ஆறு குடையவராக இருந்தாலும் பத்தில் உச்சமடைகிறார். உச்சமடைஞ்சாலும் ஆறாம் வீட்டை பார்ப்பார். பார்த்தாலும் இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு லாபம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க சனி இருக்கிறதுனால ஆஹ் குருவோட கெடுபலன்கள் இருக்காது, சனியோட நற்பலன்கள் தான் அதிகமா இருக்கும். இப்படி ஆப்போசிட்டா இருக்கும். அது ஒரு நல்ல அமைப்புங்க. பதினொன்று பதினொன்னுல இருக்கிற கேதுவும் உங்களுக்கு நன்மைகளை தங்க வழங்க போறாரு. உங்களுக்கு இந்த வருடம் முடிகிற வரைக்கும், இந்த வருடம் முடிகிறதுக்குள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி டிசம்பர் இருபத்தி ஆறுக்குள்ள உங்களுக்கு குரு போய் கேதுவோட சேர்ந்துடுறாரு கடகத்துல. தொழில்ல நீங்க அபரிதமான விஷய வளர்ச்சி அடையும். அப்ப என்ன பண்றதுனே தெரியாது நீங்க, அந்த அளவுக்கு மாற்றங்களை உங்களுக்கு அது கொடுக்கும். வேலையில இருக்கிறேங்க நானு அப்படின்னா, வேலையில இருக்கிறவங்களை பொறுத்த மட்டும் நல்ல ப்ரொமோஷன் இப்பவே வந்திருக்கும். ஏற்கனவே இப்போ வந்திருக்கணும். இனிமேலும் அந்த ப்ரொமோஷன்ல நல்ல நல்ல ஆஃபர்லாம் கிடைக்கும். ஐயோ நீ அது பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஜூனுக்கு மேல சொல்ல வேண்டியதே இல்லை. அந்த அளவுக்கு தொழிலில் இருக்கிறவங்க, பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும், குடும்பத்தை பொறுத்த மட்டும் சண்டை சச்சரவுகள் எதுவும் இருக்காது. இந்த வருஷம் ரொம்ப நல்ல அமோகமான வருஷம் இந்த துலாம். ஆறுல சனி இருக்கிற ஒன்னே பெரிய விஷயம். அதுக்கடுத்தபடியா பத்துல இருக்கிற குரு பதினொன்னு ஒன்பதுல இருக்கிற பத்து ஒன்பதுல இருக்கிற குரு பத்துக்கு வராரு, அதுவும் நல்ல அமைப்பு தான். இப்போ ஒன்பதுல இருக்கிற குருவும் ஆறுல இருக்கிற சனியும் தாங்க உங்களுக்கு இப்ப நன்மைகளை வழங்கிக்கிட்டு இருக்காங்க. அவர் பத்துக்கு குரு வந்தாலும் சனியை பார்க்கறதுனால சனி டபுள் மடங்கு அவங்களுக்கு நன்மைகளை பண்ண போறாரு. படிக்கிற பிள்ளைங்களுக்கு நல்லா அமையும், நல்ல ஞாபக சக்தி, அவங்களுக்கு நல்ல எப்படி சொல்றது ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குற அளவுல தான் அவங்க இருப்பாங்க. துளாராசிக்கு துளாராசியில படிக்கிற குழந்தைங்களா இருந்தா காலேஜுக்கு சேர்றீங்களா, இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. உங்களுக்கு பணம்லாம் தானா பிறண்டு வந்துடும். நல்ல பண வரவு இருக்குங்க. இந்த வருடம் முடிகிற வரைக்குமே கார் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா, இடம் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா, வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்களா, எதுவாக இருந்தாலும் ஒரு பெரிய விஷயம் கிடையாது, உடனே அமைஞ்சிரும். இல்லைங்க லோனுக்கு போட்டிருக்கேங்க வரலைங்க, வந்துடும். அதை பற்றி கவலை. ஒன்பதுல குரு இருக்கிறார், உங்களுக்கு அவர் நன்மைகளை வழங்குவார். ஒன்பது மட்டும் இல்லாம ஆறில் இருக்கிற சனியும் உங்களுக்கு நன்மைகளை வழங்கிட்டு இருக்கார். ராகு அஞ்சுல இருக்கிற ராகு என்ன பண்ணுவாருன்னா, அஞ்சுல இருக்கிற ராகுவும் சனி பார்க்கல, அதனால நீங்க அதை பத்தி பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அது சமயம் இப்போ ராகு இருக்கும் வீட்டுக்கு செவ்வாய் வர மகரத்துல தை ஒன்னாம் தேதி உச்சமடைய போறார். ரெண்டு ஏழு கூட. இப்ப கல்யாணம் ஆகாம இருக்கிறவங்க கல்யாணம் ஆகாம இருக்கிறவங்களுக்கு கல்யாணம் நடக்குங்க. தை மாசி இதுவே உங்களுக்கு போதுங்க. அந்த மாசத்துக்குள்ளே உங்களுக்கு கல்யாணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. வைகாசியும் நல்லா, வைகாசி மாசம் குரு வந்த பத்துல குரு வந்தாலுமே அந்த அமைப்பும் நல்லா இருக்குது. அதனால கல்யாணம் ஆகாதவங்களுக்கு இந்த வருஷம் கல்யாணம் ஆகிற வாய்ப்புகள் கைகூடி வருங்க. அதுக்கு அடுத்தபடியா தொழிலையும் நம்ம சொல்ல வேண்டும், வீட்டுக்கும் அப்படிதான், அந்த இதுவும் நல்லா இருக்குங்க. கார் வாங்குறது ரொம்ப நல்லா இருக்கு. காரெல்லாம் வாங்கணும்னு நினைச்சீங்க, மாத்தணும்னு நினைக்கிறீங்க, எல்லாமே பண்ணலாம். அதனால இந்த வருஷம் உங்களுக்கு கடனுக்கெல்லாம் வேலையே கிடையாது. அந்த அளவுக்கு டாப்பா இருக்கு கிரக அமைப்புகள். அதுக்கு அடுத்தபடியா பார்க்கும்போது நோய் சம்மந்தப்பட்டது, வயசானவங்க இருக்கிறாங்க, எனக்கு வந்து மிக நோய் வந்துட்டு இருக்குங்க. நோய்க்கு இங்க வேலையே கிடையாது. நீங்க போய் பார்த்தாலும், டாக்டர் போய் பார்த்தாலும் ஒண்ணும் இல்லைன்னு தான் சொல்லி அனுப்புவாங்க. அந்த அளவுக்கு உங்ககிட்ட கிரக அமைப்புகள் ஸ்ட்ராங்கா இருக்கு. நோய்க்கு நீங்க பயந்துட்டு டாக்டர் போனா கூட அவர் ஒண்ணும் இல்லைன்னு சொல்லி அனுப்புவார். அந்த அளவுக்கு உடல் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் கிடையாது. இந்த வருடம் நல்ல வாய்ப்பு இருக்கு. இந்த வாய்ப்பை நீங்க நல்லா பயன்படுத்திக்கோங்க. ஆறுல இருக்கிற சனி உங்களுக்கு நல்லா நல்லா வழங்குவார், நல்ல வளங்களே வழங்குவார். Okay, thanks.